முடவாட்டுக்காலை எங்கு பார்த்தாலும் விட்டுடாதீங்க. பல மருந்துகளால் தீர்க்க முடியாததை அசால்ட்டாக தீர்க்குதே. பாறைகளின் மடங்குகளில் ஒளிந்திருக்கும் ஒரு இயற்கை அதிசயம்தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இதன் தோற்றம் ஆட்டின் காலை போல இருப்பதால் இதற்கு அந்த பெயர் வந்தது. ஆனால் இது சாதாரண வேர்க்கிழங்கு அல்ல, இது இயற்கை மருந்துகளின் அரசன். கொல்லிமலையின் பாறைகளில் வளரக்கூடிய இந்த மூலிகை தன்னுள் பல நூறு ஆண்டுகளாக கூடியுள்ள மண்ணின் கனிம சக்தியை தாங்கி நிற்கிறது. முடவாட்டுக்கால் கிழங்கில் இருக்கும் இயற்கை சத்துக்கள் நம் உடலுக்கு தேவையான கால்சியம், இரும்பு, தாதுக்கள் ஆகியவற்றை இயற்கையாகவே வழங்குகின்றன. இதை சாப்பிட்டாலே உடலின் சக்தி பல மடங்கு உயர்கிறது. எலும்புக்குள் இருக்கும் மஜ்ஜை பலப்படுவதால் உடல் உறுதியான அடித்தளத்தை பெறுகிறது. அதுவும் இதன் சாறு அல்லது சூப்பை எடுத்துக்கொண்டால் அது மருந்தாகவே மாறுகிறது. நம் உடலில் இருக்கும் நச்சு கழிவுகளை வெளியேற்றி இதயத்தின் செயல்பாட்டை சீராக்கி சிறுநீரகத்தையும் சுத்தப்படுத்தும் திறன் இதற்கு உண்டு. இதயத்தில் அடைப்பு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு இயற்கை மருந்தாக கருதப்படுகிறது. இப்போதான் வர்றோம் அந்த முக்கியமான பயனுக்கு. மூட்டு வலி, தசை வலி, நரம்பு இழுப்பு போன்றவற்றிற்கு இதுதான் இயற்கையான தீர்வு. தொடர்ந்து சாப்பிடுபவர்கள் எலும்புகள் உறுதியடைந்து மூட்டுகள் நன்கு இயங்கும். உடலில் சோர்வு குறைந்து உடல் வெப்பம் சமநிலையில் இருக்கும். தினசரி உணவில் வாரத்தில் இரண்டு முறை முடவாட்டுக்கால் கிழங்கை சூப் செய்து சேர்த்து கொண்டால் போதும், உடல் வலிமை இயற்கையாக உயரும். வயதானவர்களுக்கு மட்டும் அல்ல, இளம் தலைமுறைக்கும் இது ஒரு சக்தி ஊட்டும் மூலிகை. இந்த கிழங்கு உடலை உள்நோக்கி மாற்றி ஆரோக்கியத்தையும் உறுதியையும் வழங்கும் இயற்கையின் பரிசு. அடுத்த முறை முடவாட்டுக்காலை பார்த்தால் விட்டுடாதீங்க. அது ஒரு கிழங்கு அல்ல, உடலை காப்பாற்றும் இயற்கை கவசம்.